ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் எப்பொழுது வரும்? சற்று நேரத்தில் தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க. கடைசி நேரத்தில் படக்குழு எடுத்த ஒரு அதிரடி முடிவு. என்ன அதிரடி முடிவுன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனநாயகனுக்கான இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதுக்கான ப்ராசஸ் கொடுத்துட்டாங்க. டெல்லி உயர் உச்சநீதிமன்றத்தில் ஜனநாயகன் படக்குழு வந்து வந்து ஒரு முறையீடு வச்சுருந்தாங்க. இருபதாம் தேதி எங்களுக்கு தீர்ப்பு கொடுத்து விட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் சென்சார் போர்டில் அவங்களுக்கு தீர்ப்பு இன்றைக்கி கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஜனநாயகன் படம் இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டினியூவாக மூணு நாள் லீவ் வருது. சனி, ஞாயிறு, திங்கள். திங்கக்கிழமை வந்து குடியரசு தினம். ஒரு சூப்பரான பொங்கலாக இருக்கும் ஜனநாயகனுக்கு. இப்போ வந்தால் கூட நல்லா தான் ஓடும். அப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சென்சார் போர்டு வந்து வந்து பார்த்திங்கனாக்கா என்ன பண்ண போகிறாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு, டெல்லி உயர்நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறன்ற மாதிரி, மேல்முறையீட்டுக்கு போகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஃப்ரைடே வராதா சார் கேட்டிங்கனாக்கா வரத்துக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாலும், அதாவது படம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தாலும் ஜனநாயகன் படக்குழு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. அப்படியே ஜனநாயகன் படத்துக்கு ரிலீஸுக்கு அப்ரூவல் கொடுத்தாலும் சென்சார் போர்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீட்டுக்கு போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி இந்த பொங்கல், அதாவது இப்போ வரத்துக்கான படம் வாய்ப்புக்கான வாய்ப்பு மிக மிக குறைவாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதுதான் படக்குழு எடுத்திருக்க அதிரடி முடிவாக இருக்கும். சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடுக்கு எப்படியா இருந்தாலும் நாங்கள் போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.